அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரெய்கி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆழ்மன தியான பலன்கள் ஒரு பத்து நிமிடம் ஆழ்மன தியானத்தில் பயிற்சி செய்து நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய லட்சியங்களை அடைய முடியுமா அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அது முடியும் அப்படின்னு தான் சொல்லுது. எல்லாத்துக்குமே ஒரு குறிப்பிட்ட நேரங்கள் இருக்குது. அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நாம் செய்யக்கூடிய அந்த தியானமானது ஆல்ஃபா நிலை என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு சென்று நம்மை ஒரு பெரிய வெற்றியாளனாக ஆக்குவதற்கு கூட சாத்தியம் இருக்கிறது. ஒரு பத்து நிமிடம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நிகழ்த்தணும் அப்படின்னு சொன்னால் அது தூங்குவதற்கு முன்பு இருக்கக்கூடிய ஒரு பத்து நிமிடம் தான். ஒரு வெற்றியாளருக்கும் ஒரு சாதாரண மனிதருக்கும் இடையே உள்ள ஒரு பெரிய வித்தியாசம் என்ன அப்படின்னு சொன்னால் இன்னும் பெருசாக இல்லை. ஓட்டப்பந்தயத்தில் முதல்ல வெற்றியடைந்து முதல் படியில் நிற்கிறவனுக்கும் ரெண்டாவது நிற்கிறவனுக்கும் இடையே உள்ள இடைவெளி மிக மிக குறைவு தான். அதனால் வெற்றி அடைவது அப்படின்றது வந்து சாதாரண விஷயந்தான். அதற்கு ஒரே வழி ஆழ்மன தியான பயிற்சி தான். இந்த ஆழ்மன தியான பயிற்சி நாம் முறையாக கற்றுக்கிட்டோம்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய லட்சியங்களை நோக்கி உடல் நலமாக இருந்தாலும் சரி, பணநலமாக இருந்தாலும் சரி, மனநலமாக இருந்தால் சரி, எல்லாத்தையுமே அது கொண்டு வரும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. இதற்கு முதல் படியாக ஆழ்மன தியானம் செய்வதற்கு ஆழ்மன பயணத்திற்குரிய வழியும் அதை திறப்பதற்குரிய வழியும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். இந்த முறையை நம்முடைய நாட்டினுடைய யோகிகள் சித்தர்கள் எல்லாம் இது அதிகப்படியாக பயன்படுத்தியிருக்கிறாங்க. நம்மளுடைய விதியையே மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி இந்த ஆழ்மன தியானத்திற்கு இருக்குது. உறங்கிறதுக்கு முன்ன ஒரு பத்து நிமிஷம், அந்த பத்து நிமிடத்தில் நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கின்றதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆழ்மனத்தில் பதிவாகி இருக்கக்கூடியது பௌத்திகத்தில் ஃபிசிக்ஸ்ன்ற சப்ஜெக்டில் வந்து ஆல்ஃபா, பீட்டா, காமா, தீட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வேவ்ஸ் கதிர்வீச்சுக்கள் அது வந்து நம்மளுடைய உடம்புலையும் இருக்குது. அதுதான் வந்து நம்மளுடைய மனதில் வந்து ஓட்டங்களாக ஓடி நம்மளுடைய நிலைகளை குறிக்கிறது. நம்முடைய நாம் பதட்டமாக இருக்கிறோமா, அமைதியாக இருக்கிறோமா அப்படின்றது வந்து முக்கியமான படி என்ன அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய ஆழ்மனம் வந்து மிக பெரிய ஒரு பெரிய கடலில் ஒரு பனிக்கட்டியினுடைய பனிக்கட்டி வந்து இம இமயமலை போன்ற பகுதியில் கடலில் வந்து பனிக்கட்டிகள் இருக்கும். பனிக்கட்டிக்கு பார்த்திங்கன்னா ஆயிரம் டன் ரெண்டாயிரம் டன் கொண்ட பனிக்கட்டிகளினுடைய ஒரு சிறிய பகுதி தான் தண்ணிக்கு மேலே தெரியும். இதை மாதிரி தான் நம்மளுடைய மனமானது. ஆழ்மனம் வந்து அந்த பனிக்கட்டிக்கு ஒப் ஒப்பானது. நாம் வந்து அந்த ஆழ்மனத்தை மட்டும் நம்ப வைத்து விட்டோம் என்றால், நாம் நினைக்கிறதும் நம்ம சொல்கிறதும் நம்ப வச்சிட்டோம்னா அதுக்கு பின்னாடி ஒரே ஒன்று தான். எம்ஜிஆர் பாட்டு பாடின மாதிரி வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் ஆழ்மனதையே சேரும் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். அந்த அளவுக்கு அற்புதமான நிகழ்ச்சிகள் செய்யக்கூடியது. உறங்குறதுக்கு முன்ன பத்து நிமிட பயிற்சி தான் இது. இந்த பயிற்சியை இப்பொழுது பார்க்கலாம். நம்மளுடைய ஆழ்மனதில் நம்மை அறியாமலேயே ஒரு ஆழமான நிலை இருக்கும். நம்முடைய பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள், நம்முடைய பயங்கள், கனவுகள் இவை அனைத்தும் இந்த ஆழ்மனத்தில் தான் பதிவாகியிருக்கிறது. ஏன் நம்ம தூங்கிறதுக்கு முன்னே இந்த ஆழ்மன தியானத்தை செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், அந்த நேரத்தில் தான் ஆல்ஃபா நிலையில் மனமானது மிக அமைதியான நிலையில் இருக்கும். அந்த நிலையில் செய்யக்கூடிய பயிற்சி நூறு சதவீதம் வெற்றி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் தூங்குறதுக்கு முன்ன உங்களுடைய சூழலை வந்து அமைதியாக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்னா, உங்களுடைய மொபைல் மொபைலை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். மெதுவாக பெட்டில் வந்து நம்ம சாஞ்சி உட்காந்துக்கலாம் அல்லது நேராகவும் படுத்துக்கலாம். இந்த மௌனமான நிலைக்கு நம்மளுடைய மனதை கொண்டு வரணும். அது சாதாரண விஷயம் இல்லை, ஆனால் சாதாரண விஷயந்தான். எப்படின்னு சொன்னால், நமக்கு வந்து நினைவுகள் அப்பப்போ ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த நினைவுகளை ஓட்டத்தை குறைக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்முடைய மூச்சு பயிற்சி தான் அதற்கான முதல் கலை. நம்முடைய மூச்சை வந்து ஆழ்ந்த மூச்சு மூச்சு வந்து ஆழ்ந்த நிலையில் ஒரு பத்து தடவை நாம் டீப் ப்ரீத்திங் அப்படின்னு பேர், அது பேர். அந்த பத்து டீப் ப்ரீத்திங் செஞ்சிட்டேனாவே மனமானது இயல்பிலிருந்து சாதாரண நிலைக்கு ஆழ்மன தியானத்திற்கு கொண்டு போகிறதுக்கு தயார் நிலை ஆகிற அளவுக்கு அமைதியாகிடும். அந்த சமயத்தில் நம்ம நினைவில் வைக்கிறது எல்லாமே இது நமக்கு ஓய்வான நேரம்தான் அப்படின்னு நினைக்கணும். பதட்டமான சூழ்நிலை தள்ளி வைக்கணும். அப்புறம் மெதுவாக அன்றைய நிகழ்ச்சிகளை மெதுவாக அசை போடணும். ஒரு ரெண்டு நிமிடங்கள் நம்ம அசை போடணும். இந்த அஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய உயர்வான நம்முடைய மனதிற்கு வந்து கட்டளைகளை சொல்ல வேண்டும். நான் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறேன். எனது உடலும் மனதும் பரிபூரண சுகத்தை தருகிறது. நான் என் வாழ்க்கையில் வெற்றி பெறுவது உறுதி. இந்த மாதிரி நம்ம வந்து அஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நமக்கு வந்து நம்ம ஆட்டோ சஜஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு நாமே கட்டளைகளை கொடுத்துட்ருக்கணும். இதெல்லாம் முடிச்சிட்டா உங்களுக்கு வந்து ஒரு ஆழ் தியான நிலையில் நீங்கள் இருக்கிறத நீங்களே உணர முடியும். இப்போது நாலாவது நிலைக்கு வந்துட்டீங்க. நாலாவது நிலையில் தியான காட்சிகள், விஷுவலைசேஷன் அப்படின்னு பேர். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன ஆக போகிறீங்களோ அதை கற்பனையாக கொண்டு வர்றது. இது நாம் மிக அற்புதமாக நூறு சதவீதம் பலனளிக்கக்கூடியது. உங்களுடைய குறிக்கோள்கள் நிறைவேறுவதை கற்பனை செய்யணும். உதாரணமாக நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறீங்க, உடல் நல்ல ஆரோக்கியமாக இருக்குது, உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் நிறைஞ்சிருக்கு. இந்த மாதிரி நிறைய அஃப் விஷுவலேஷன் அப்படின்றத நினச்சி பார்க்குறது. நான் எல்லாம் நல்லா இருக்கிறேன், எனக்கு எல்லா வளங்களும் இருக்குது, எல்லாம் இருக்குது அப்படின்னோடனே பிரபஞ்சம் எல்லாம் கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிரும்.
முக்கியமான குறிப்புகள் ரெண்டு என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் சொல்லுவது உணர்வுபூர்வமாக இது உண்மையிலேயே நடந்து விட்டதாக நீங்கள் நினைக்கணும். அப்புறம் விருப்பமான நேரங்களில் தியான உறக்கம் பயிற்சி செய்யலாம். இது வந்து இரவு நேரத்தில் மட்டும்தான் செய்யணும்னு இல்லை, நீங்கள் மதியம் உறங்கும் பொழுதும் செய்யலாம், அல்லது காலையில் தூங்கி எழுந்த போது கூட இதை செய்யலாம். மிக அற்புதமான, ஏன்னா அதுதான் மெடிடேஷன் டைமிங் அப்படின்னு. உறக்க நேரங்களிலும் நம்ம தூங்கி எழும் நேரங்களிலும் நம்மளுடைய மனமானது எதை சொன்னாலும் கேட்கக்கூடிய ஆழ்மனதில் இருக்கும்னு சைக்காலஜி சொல்லுது. இந்த தூக்கத்திற்கு முன் அமைதியுடனும் நேர்மறை உறுதிமொழிகள் மற்றும் காட்சி தியானம், விசுவலைசேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இதெல்லாம் ஆழ்மனத்தில் நிரப்புவதனால உங்களுடைய வாழ்க்கையை அப்படியே புரட்டி போட்டு நூறு சதவீதம் வெற்றி அடைவதற்கான ஒரு அற்புதமான தியான முறை இது. The powerful subconscious mind practice அப்படின்னு பேர் இதுக்கு பேர். இது நிறைய வெற்றியாளர்கள் எல்லாம் நிறைய பேர் இதை செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் வெளியில் சொல்ல மாட்டாங்க. நிறைய வெற்றியாளர்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் பரீட்சையில் வந்து மாவட்டத்தில் அல்லது மாநிலத்தில் முதல் மார்க் வாங்கினவங்கிட்ட வந்து நீங்கள் வந்து எப்படி படித்த அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சாதாரணமாக தான் படித்தேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அவங்களும் ஒரு டெக்னிக்கல் வச்சுருப்பாங்க. ஏன்னா ஒரு முதல் நிலையில் வரணும் அப்படின்னு சொன்னால் சாதாரண ஆட்கள் முதல் நிலையில் வர்றதில்ல, முதல் நிலையில் வர்றதுக்கான தகுதிகள் அப்படின்ட்டு ஒரு சில வரைமுறைகள் இருக்குது. அதெல்லாம் அவங்க அந்த வரைமுறைக்குள்ளே அவங்க போயிருப்பாங்க. ஆனால் வெளியில் சொல்கிறது நான் வந்து சாதாரணமாக தான் படித்தேன் அப்படின்னுவாங்க. இந்த மாதிரி தான் இதுவும். இப்பொழுது நாம் உறங்குவதற்கு முன்பு ஆழ் மனம் என்று சொல்லக்கூடிய சப்கான்சியஸ் மைண்டுக்கு நேர்மறையான தியான உரைகளை, அஃபர்மேஷன் ஸ்கிரிப்டுகளை இப்பொழுது நாம் சொல்லி வர வேண்டும். இது நம்முடைய மனதை மிக அமைதியாக வைக்கக்கூடிய நிலைக்கு கொண்டு போவதற்கு முதலில் நான் ஒரு அமைதியான மனிதன், என்னுடைய மனம் அமைதியாக இருக்கிறது, அமைதியின் சொரூபமே நான் தான், என் உள்ளம் முழுமையாக அமைதியாக இருக்கிறது, என்னுடைய ஒவ்வொரு மூச்சிலும் அமைதி நிரம்பி இருக்கிறது, நான் என்னுள் நிலைத்த அமைதியான சூழ்நிலையை உணர்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது ஆன்மீக வளர்ச்சிக்கான அஃபர்மேஷனை, என் ஆன்ம ஒளி மற்றும் பாசத்தால் நிரம்பியிருக்கிறது, நான் என் இறை உணர்வுகளுடன் இணைந்திருக்கிறேன், நான் ஒவ்வொரு நாளும் ஆன்மீக ரீதியாக வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறேன், இறைவன் என் வழிகாட்டியாக எப்பொழுதும் வந்து கொண்டே இருக்கிறான், நான் அந்த வழியில் சென்று நான் என் வெற்றியை அடைகிறேன். அப்புறம் பாசம், இதை சம்பந்தப்பட்டதாக நான் அன்பும் கனிவும் நிறைந்த உள்ளமுடையவனாக இருக்கிறேன், என் சுற்றி உள்ளவர்கள் என்னை நேசிக்கிறார்கள். நான் அனைவரிடமும் அன்புடன் பழகுகிறேன். என் உறவுகள் இனிமையாகவும் உறுதியாகவும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அல்லது சுய நம்பிக்கை மற்றும் உள் ஆற்றல்களுக்காக நான் என்னை முழுமையாக நம்புகிறேன். என்னால் முடியாதது இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. நான் எதுவும் செய்வேன், என்னால் யாவும் முடியும். நான் ஒரு வலிமையான உள்ளம் படைத்தவன். என்னுடைய வாய்ப்பு வரும் பொழுது நான் அதை நம்பிக்கையுடன் எதிர்கொள்வேன் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் செல்வத்திற்குரிய அஃபர்மேஷன், செல்வம் எளிதாகவும் சுதந்திரமாகவும் என்னை வந்து அடைகிறது. நான் அதை இப்பொழுது உணர்கிறேன். நான் பணத்தை மதிப்பதையும் கையாள்வதையும் அறிந்திருக்கிறேன். நான் நிறைய வளங்களுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என் வாழ்க்கை பொருளாதார சூழ்நிலை சுதந்திரமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். என்னுடைய உடல் தினந்தோறும் ஆரோக்கியமாக இருக்கிறது. நான் என்னுடைய உடலை நேசிக்கிறேன். என் நரம்புகள் அமைதியாக இருக்கிறது. என் உடலிலும் மனதிலும் நல்ல நலம் நிரம்பி இருக்கிறது. இந்த ஆழ்மன உரையை மிக மிக சத்தமில்லாமல் மனதுக்குள் நாம் ஒரு ஒரு உரையையும் இரண்டு முறை மூன்று முறை உச்சரித்து கொள்ள வேண்டும். நமக்கு இந்த ஆழ்நிலை தியான உரைகள் ஞாபகத்துக்கு வரலன்னா அதை ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டு கூட கொஞ்ச நாளைக்கு பண்ணலாம். நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலம் இதை நீங்கள் செய்தால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையானது ஒளிமயமான ஒரு எதிர்காலத்தை உருவாக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த ஆழ்மன தியானத்தில் நாம் ஒரு முக்கியமான கட்டத்தில் இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். பணம் என்பது தான் நம்மளுடைய வாழ்க்கையை நாம் நிர்ணயிக்கிறது, நம்மளுடைய மகிழ்ச்சியை நிர்ணயிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தெரியும். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு எவ்வுலகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால் பணத்திற்குரிய நாம் ஆழ்மன தியானத்தில் ஒரு பாசிட்டிவ் அஃபர்மேஷனை வந்து நம்ம கடைசியாக நம்ம சேர்த்துக்கிறோம். இதில் பணம் என்னை எளிதாக வந்தடைகிறது. நான் செல்வம் ஈர்க்கும் ஆற்றல் உடையவன். பணம் என்னுடன் ஓடி வருகிறது. என் வாழ்க்கை செல்வம் நிறைந்ததாக இருக்கிறது. நான் பணத்தை மகிழ்ச்சியுடன் நம்பிக்கையுடன் பெறுகிறேன். நான் ஒரு மல வளம் மிக்க பண ஈர்ப்பை செய்து செய்யக்கூடிய ஒரு மனிதன். எல்லா விதமான செல்வமும் என் வாழ்க்கையில் கட்டாயம் வந்து கொண்டே இருக்கிறது. நான் நாளுக்கு நாள் செல்வமாகவும் வளமாகவும் இருக்கிறேன். நான் என்னை பொருளாதார ரீதியாக மேற்கொண்டு விட்டேன். நான் பணத்தை ஈர்க்கும் ஆற்றல் கொண்டவன். என் ஆழ்மனம் செல்வத்தை உருவாக்கும் நம்பிக்கையால் நிரம்பியுள்ளது. நான் பணம் வரக்கூடிய அனைத்து வாய்ப்புகளையும் அடையாளம் காட்ட என்னால் முடியும். என் வருமானம் தினம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. நான் பணத்தை முழுமையாக நம்புகிறேன். அது என்னை நம்புகிறது. நான் பணத்திற்கு பயப்படவில்லை. அது என்னுடைய நண்பன். பணம் எனது சேவை மற்றும் திறமையை மதித்து என்னிடம் வருகிறது. நான் பணத்தை நியாயமாக முகில் மகிழ்ச்சியாகவும் அதை பெறுகிறேன். நான் பொருளாதார ரீதியாக முழுமையாக சுதந்திரம் பெற்றுவிட்டேன். என் வங்கிக் கணக்கில் பணம் நிரம்பி வழிகிறது. என் அனைத்து தேவைகளும் தேவையான பணம் எப்போதும் என்னிடம் இருக்கிறது. நான் பணத்தை செலவழிக்கவும் சேமிக்கவும் திறமையுடன் செயல்படுவேன். புதிய வருமான வாய்ப்புகள் என்னை தொடர்ந்து வருகிறது. என் முயற்சி பெரும் பண வருவாயை உருவாக்குகிறது. நான் அற்புதமான பண வாய்ப்பை தினமும் ஈர்க்கிறேன். என் திறமைக்கு ஏற்ற சீரான சம்பளம் மற்றும் வருமானம் கிடைத்து கொண்டே இருக்கிறது. இந்த அஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தியான கட்டளைகளை வந்து நம்ம ஆட்டோ சஜஷன்ற முறையில் நாம் மெதுவாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் சத்தம் இல்லாமல் நம்மளுடைய மனதுக்கு மட்டும் கேட்கக்கூடிய அளவிற்கு சிறிய உச்சரிப்பில் சொல்லும் பொழுது இவை அனைத்தும் நூறு சதவீதம் இந்த ஆழ்மன தியானம், ஆல்ஃபா மெடிடேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தியான முறையில் நம்மளால் எல்லாமே பெற முடியும் என்று கூறி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.